லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிரான போரில் வடக்கு எல்லை பிராந்தியத்தில் கோலானி படையை களமிறக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய இராணுவத்தின் 5 தரைப்படை பிரிவுகளில் கோலானி படையணி சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதன் பிறகு தற்போது அந்த அமைப்பு தலைமையில்லாத அணியாக காணப்படுகின்றது. எனினும் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா மேற்கொள்ளும் தாக்குதல் அதன் திறன்களை மேலும் எடுத்துக்காட்டும் விதமாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரையில் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை ஏவுவதை ஹிஸ்புல்லா நிறுத்தாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான எச்சரிக்கைகளை கையாளும் நோக்குடன் இஸ்ரேல் கோலானி படையை லெபனான் எல்லையில் களமிறக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இஸ்ரேலின் ஹைபா நகருக்கு தெற்கே கோலானி படையணியின் இராணுவ தளம் ஒன்றை நிறுவுவதற்கும் இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் இஸ்ரேல் வீரர்கள் 4 பேர் பலியானார்கள். இவர்கள் தவிர 65 பேர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் எக்ஸ் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள தகவலில், ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பு ஏவிய ஆளில்லா விமானம் ஒன்று இராணுவ தளத்தின் மீது தாக்கியது. அண்மைய இஸ்ரேலிய பாதுகாப்பு படையை சேர்ந்த 4 வீரர்கள் பலியாகியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் துயரை இராணுவம் பகிர்ந்து கொள்கிறது. அவர்களுக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருப்போம் என பதிவிட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் இருந்து கூட்டணி நாடான இஸ்ரேலை பாதுகாக்க உதவியாக அதிக உயரத்தில் ஏவுகணைகளை அழிக்கும் திறன் பெற்ற நவீன சாதனம் ஒன்றை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்க உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் உத்தரவின் பேரில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் இதனை தெரிவித்துள்ளார். இதேபோன்று இஸ்ரேல் வான்பரப்பை ஊக்குவிக்க உதவியாக அமெரிக்க இராணுவ அதிகாரிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சில தகவல் பகிர்ந்துள்ளன. இதனிடையே தெற்கு லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி காக்கும் படைகளை உடனடியாக வெளியேற்றுமாறு ஐநா சபையின் தலைவர் ஆண்டோனியா குட்ரஸிடம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் லெபனானில் உள்ள ஐநா இடைக்கால படையை சேர்ந்த 5வது அமைதி காக்கும் வீரர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெய்ர் பெல்லா, அல் மைஸ்ட்ரா மற்றும் பர்ஜா ஆகிய இடங்களில் இஸ்ரேல் நேற்று நடத்திய 3 தாக்குதல்களில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா லெபனானில் இருந்து இஸ்ரேலை குறிவைத்து சுமார் 320 ஏவுகணைகளை சனிக்கிழமை ஏவியது. இதேவேளை காசாவில் மத்திய மற்றும் வடக்கு காசா பகுதியில் நேற்று முன்தினம் ஒரே இரவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் சுமார் 29 பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.